வணக்கம் நேயர்களே, கோவையிலிருந்து கோவிந்தராஜ் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த கல் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், mithunarasi ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த கல் போட்டா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இப்ப நம்ம பாக்குறோம். என்னது வந்து ஒரு புதுமையா இருக்கும், ஒரு புது விதமான ஒரு ஆராய்ச்சி. இதுல வந்து நிறைய பேர் பயன்படுறாங்க. யாராருக்கு என்னென்ன கல் தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு கல்லை பத்தி பேசும்போதோ, ஒரு நட்சத்திரத்தை பத்தி பேசும்போதோ, ராசியை பத்தி பேசும்போதோ எல்லாரும் நம்ம ஒவ்வொரு டாபிக்ல பேசுவாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து பேசுறாங்க. நம்மளது என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து மிதுன ராசினா புதன் பச்சை மரகத பச்சைக்கல் நவரத்னங்களை தேர்வு செய்யலாம் அப்படிம்பாங்க. அப்படி அல்ல, அது வந்து முற்றிலும் வந்து தவறான விஷயம். ஒரு ராசியில எடுத்த உடனே அந்த ராசி பிரகாரம் நம்ம கல்லை தேர்வு செய்யறது தப்பு. நமக்கு வந்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க நம்மளுடைய ஆக்டிவேஷன் நெகட்டிவா கொடுக்குதோ அதை பார்த்து செக் பண்ணி பார்த்து தான் நம்ம நவரத்ன கல்லை நம்ம தேர்வு செய்யணும். இப்ப நான் நவரத்ன கல்லை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு தேவை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய போட்டாவோ இல்லை உங்களுடைய பேரோ உங்களுடைய ராசியோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல வந்து லாக் பண்ணியிருக்கு, இந்த கிரகத்துல தான் நீங்க லாக்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறத துல்லியமா கண்டுபிடிக்க முடியும். அப்ப நம்ம ராசி நட்சத்திரம் வேண்டியது, ராசி நட்சத்திரத்தை வச்சு நவரத்னங்கள் போடுறதுனால நமக்கு பலன் கிடைக்கிறது இல்லை. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஸ்டிக்கு வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு வந்து எந்த கிரகத்துடைய தடையில அவங்க இருக்கிறாங்க, ஏன் அந்த காரியம் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, அது ஒண்ணு கிரகங்கள்னாலதானா, இல்ல சப்போஸ் வந்து முன்னோர்கள்னாலதானா, இல்ல குலதெய்வத்தினாலா, இப்படி மூணு பிரிவுகள் இருக்கு. இது மொத்தத்துல அது மூணு தான். இதுல வந்து கிரகங்கள் எங்க நம்மளை லாக் பண்ணிருக்குது, கண்ணுக்கு தெரியாம நம்ம உடம்புலையும் கண்கள் நம்ம உடம்புலையும் கிரகங்களுடைய பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அந்த கிரகம் கண்டுபிடிக்கும் போது நம்ம உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி பல விதமான விளைவுகளை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய நான் ஆய்வு செஞ்சிருக்கிறேன். இதை செஞ்சுதான் ஒருத்தங்களுக்கு நவரத்னங்கள் கொடுக்கலாமா வேணாமா, அவங்களுக்கு தேவை இருக்குதா தேவை இல்லையா அப்படிங்கிறதுலாம் நிறைய நம்ம ஆய்வு பண்ணியிருக்கிறோம். இப்ப நீங்க பாசிட்டிவ்னு சொன்னா கிரகங்கள் நல்லா இருக்கு, அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதி நவரத்னங்கள் தேவையில்லை. நமக்கு நெகட்டிவ்னா கிரக தோஷங்கள் உடம்புல இருக்கு, அப்ப அந்த கிரகத்துக்கு உண்டான கல்லு போட்டா தான் நமக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம அந்த கல்லை தேர்வு செய்வோம். அப்படி தேர்வு செய்யும் போது எந்தெந்த கிரகத்துடைய கல்லு தேர்வு செய்யறோமோ அந்தந்த கிரகத்துக்கு உண்டான கோவில்கள் வழிபாடெல்லாம் நம்ம குறிச்சு கொடுக்குறோம். இப்படி குறிச்சு கொடுத்து ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கிறோம். நம்ம அப்படி ஆக்டிவேஷன் பண்ணி காமிச்சாதான் நம்ம அந்த கிரகத்து பாதிப்புல இருந்து நம்ம ஈஸியா வெளியில வர முடியும். இப்ப நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எது பார்த்தாலும் நம்ம அதை ஆக்டிவேஷன் பண்ணித்தான் நம்ம வாங்குறோம். எந்த பொருளுமே வாட்சியா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், எந்த ஒரு இதாலும் நமக்கு ஆக்டிவேஷன் பண்ணி பாக்குறோமா கிடையவே கிடையாது. இப்ப இந்த நவரத்ன கல்லுல மட்டும்தான் நம்ம எதையுமே பாக்குறது இல்ல. இந்த எனக்கு இப்ப இந்த என்னுடைய ராசியை சொன்னா எனக்கு இந்த கல்லு, இந்த திசை நடந்தா இந்த கல்லு, இந்த புத்தி நடந்தா இந்த கல்லு, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த கல்லு நம்ம போடுறோம். அப்படியெல்லாம் போட வேண்டாம் அப்படிங்கிறதா என்னுடைய சஜஷன்.
நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கிறது ரொம்ப சிரமம். அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து நீங்க ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையில தான் ஒரு நவரத்ன கல்லை தேர்வு செய்யறீங்க, ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அந்த போடக்கூடிய கல்லுனால உங்களுக்கு பலன் இருக்கா, அந்த கிரகத்தினாலதான் நம்ம பாதிப்புல இருக்காங்கிறதுல செக் பண்ணி போடுறது போட்டா தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். அந்த மாதிரி யாரும் செக் பண்ணி கொடுக்கறது இல்லை. ஏன்னா பணங்கிறது எல்லாத்துக்கும் அத்தியாவசியம் தான். அதனால வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, தேவையா தேவை இல்லையா, அப்ப தேவை இருந்தா நம்ம தேர்வு செஞ்ச கல்லை கொடுக்கலாம், அதனால அவங்களுக்கு பலன் கிடைக்கும். தேவையில்லாம கல்லை நம்ம தேர்வு செஞ்சு யாருக்கும் கொடுக்கறது அல்ல. எதுக்கா அப்படி சொல்றேன்னா, அதனால வந்து நிறைய பேர் வந்து இதே யூடியூப்ல வந்து நெகட்டிவ் கமெண்ட் நிறைய போடுவாங்க. எனக்கு அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் பிடிக்காது. எதுக்காக சொல்றேன், நம்ம தப்பா ஒருத்தர் கைடன்ஸ் பண்ணாதான் நமக்கு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணி போடுவாங்க. நான் தப்பா கைடன்ஸ் பண்ணக்கூடிய என்னுடைய ஐடியாவும் கிடையாது, எனக்கு அந்த மாதிரியும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பீச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க எடுத்துக்கங்க, இல்லைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. இவர் என்ன புதுசா ஒண்ணு சொல்றாரு, புதுமையா ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு நான் புதுமையா தான் புதுசா தான் சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம வந்து எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு கிரகங்கள் பாதிப்பு இருக்குதுன்னா நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிடும், உங்க கண்ணு முன்னாடியே தெரிஞ்சிடும். அப்ப தேவைன்னா தான் நீங்க போட போறீங்க, தேவையில்லைன்னா போட போறது இல்லை. இப்ப இதே நீங்க வந்து வேற இடத்துலயோ கடையிலயோ ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் பாக்குறது இல்லை. நீங்க நேரடியா தான் போறீங்க, வாங்குறீங்க, கொடுக்குறீங்க. அதனால எந்த விதமான பலனும் இல்லை. நம்ம ஒரு பலன் கிடைக்கணும்னா தீர ஆய்வு செஞ்சு அது உண்மைதானா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம போடணும். அப்பதான் அது வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்யும், உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும், எனக்கு ஒரு நன்மை நடக்கும். இதுதான் உண்மையான விஷயமே தவிர பொத்தாம் பொதுவா கல்லை தேர்வு செஞ்சுட்டு எனக்கு இந்த கல்லுனால நன்மை நடக்குது, இந்த அந்த கல்லுனாலதான் எனக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம் முட்டாள்தனமான தவறு. அதை நம்மளே ஏத்துக்கிறோம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஈஸியா பீச் பண்றதுனால வந்து ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம இப்ப ஏமாறுறோம், ஏமாறுறது எப்படி ஏமாறுறோம்னு யாருக்கா கண்ணுக்கு தெரியுதா? ஏமாந்து முடிஞ்ச உடனே தான் நம்ம இவ்வளவு பணத்தை ஏமாந்துட்டோம், இவ்வளவு விஷயத்தை ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு astrology ட்ட வந்து போய் புலம்புறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யார்கிட்டையும் இதை வெளியில காமிக்கிறது இல்லை. இதுதான் கிரகங்கள் மறைமுகமா நம்மளுடைய ஆட்டி படைக்குது. நம்ம எத்தனையோ பேர் சீட்டு நடத்திருக்காங்க, எத்தனையோ பேர் வெளியில பணம் கட்டி ஏமாந்துருக்காங்க, எத்தனையோ பேர் ஃபைனான்ஸ் பண்ணி ஏமாந்துருக்காங்க. யாருமே ஏமாறுங்கிற எண்ணத்துல ஏமாறுறது இல்லை. நேரங்கள் காலங்கள் அவங்களுக்கு கிரகங்கள் சாதகமா இல்லாத போது நெகட்டிவா வேலை செய்யும் போது நம்மளை கொண்டு அதே அந்த இடத்துல லாக் பண்ணிடும். இதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு நமக்கு இந்த கிரகங்களுடைய பாதிப்பு இருந்தா இந்தந்த நேரத்தை நம்ம விளக்கிக்கலாம், இந்தந்த நேரத்துல வந்து நம்ம வெளியில வந்துக்கலாம் அப்படிங்கிறத துல்லியமா கணிச்சு உங்களுக்கு இந்தந்த காலகட்டத்துல இந்தந்த நேரத்துல இந்தந்த வேலைகளை செய்ய வேண்டாம். இப்ப இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு இந்த நாள்ல வந்து இந்தந்த நேரத்துல வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கங்க. இந்த நேரத்தை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இப்படி கிரகங்கள்ல வந்து ஈஸியா தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழியை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அதை ஈஸியா நம்ம அதுல இருந்து வெளியில வரலாம். எவ்வளவோ ஆய்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறது காட்டில இன்னைக்கு ஈஸியா ஷார்ட்டா சிவிட்டா ஈஸியா முடிச்சுக்கிறதுக்கு வந்து கண்டுபிடிச்சாச்சு. அப்ப வந்து இப்ப இன்னைக்கு எடுக்கிறீங்களா, அப்படி எடுத்து கையில பார்த்தோம்னா இன்னைக்கு நமக்கு டயத்துல வந்து எத்தனை மணிக்கு ஒரு விஷயத்தை நம்ம சக்சஸ் பண்ணலாம், எத்தனை மணிக்கு சக்சஸ் பண்ண வேண்டாம், இந்த நேரத்தை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உங்க கை மேலே கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அதனால ஈஸியா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையில இருந்து நீங்க ஈஸியா வெளியில வரலாம். அது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த கிரகங்களுடைய பாதிப்பும் சாபங்களும் முன்னோர்கள் சாபமும் குலதெய்வமும் தான் இந்த கான்டாக்டா இருக்கும். அதுல எதுல நம்ம பாதிப்புல இருக்கோமோ அதை வந்து அழகா அதுல இருந்து வெளியில வர்றதுக்குண்டான நேரம் காலமெல்லாம் ஈஸியா கணிச்சு அதை ஆக்டிவேஷன் பண்ணியே காமிக்கலாம். அப்படி ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்கும் போதுன்னா நீங்களும் பிரச்சனை இருந்து ஈஸியா வரலாம், மற்றவங்களும் பிரச்சனை இருந்து ஈஸியா இருந்து வெளியில வரலாம். இந்த மாதிரி தான் நம்ம புதுசு புதுமையா புதுசா வந்து ஒரு ஆக்டிவேஷனை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்ப அந்த மாதிரி தான் கிரகங்களை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்படி ஆக்டிவேஷன் பண்ணோம்னா சக்சஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் கிரகங்கள்னால நமக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தேர்வு செஞ்சு நவரத்னக்கல்ல கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து யாருக்கு வந்து எடுத்த உடனே பண்ணி கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்கு அது தேவைதானா தேவையில்லை அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறது தான். அப்படி பார்த்து தான் நவரத்னக்கல்ல நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் தேவைப்படும் போது தேவைப்பட்டா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, தேவைப்படலைன்னா அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு இதன் மூலம் நம்ம அந்த யூடியூப் சேனல் மூலம் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நன்றி நேயர்களே, வணக்கம்.